வணக்கம் நண்பர்களே, தொடர்ந்து பயனுள்ள தகவல்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மணி காயினுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. இதை வந்து பார்த்திங்கன்னா பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சோம்னா அதிகளவு பணம் சேரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய நண்பர்கள் வந்து பணத்தை அதிகப்படுத்துவதற்கான, அதாவது பணவரவை அதிகப்படுத்துவதற்கான வழிமுறைகள் ஏதாவது வழிபாடுகள் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வழிமுறை. இதுதான் வந்து மணி காயின்னு சொல்லுவாங்க. இதில் இருக்கக்கூடிய எண்கள் பார்த்திங்கன்னா தேவ கன்னிகளுடைய எண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதுதான் வந்து பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய பின்பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஜிக்ஸாக் அந்த டிசைனில் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா பணத்தை ஈர்க்கும் ஒரு சிம்பிள் அப்படின்னே சொல்லலாம், ஒரு சின்னம் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து நம்ம வைத்து வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா, இதை உள்ளங்கையில் வச்சுக்கணுங்க. உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு இது மேலே உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு இது மேலே நம்ம இன்னொரு கையை வச்சு ஃபுல்லாக வச்சு மறைச்சிக்கணும், மறையிற அளவுக்கு இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய மடியில் உங்கள் மடி மீது வந்து இந்த கையை வச்சுக்கலாம். அதாவது ஆண்கள் வந்து வலது பக்கமும் பெண்கள் வந்து இடது பக்கமும், இடது பக்க மடியிலும் இந்த கையை வைத்து மனதார மனமுருகி உங்களுடைய பிரச்சனைகள், அதாவது வறுமை நீங்க வேண்டும், பணம் வந்து அதிகமாக சேரணும், எனக்கு செல்வ செழிப்பு அதிகமாகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கணுங்க. இந்த வழிபாட்டு முறை தான் இது. வந்து இந்த மணிக்காயின் வைத்து பணவரவை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான வழிமுறை. நிறைய பேர் வந்து இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. நிறைய பேர் வெளியே சொல்கிறதில்ல. ஆனால் பல பேர் வீட்டில், அதாவது பல பெரிய செல்வந்தர்களுடைய வீட்டில் இந்த மணிக்காயின் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் இதை வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இந்த காயினை தினமும் எடுத்து இப்போ நம்ம சொன்ன அந்த வழிமுறையில் கையில் வச்சு மணி வேணும் மணி வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு 10 நிமிடம் அப்படி நம்ம சொல்லிகிட்டே இருந்தோம்னா பணம் வருவதற்குண்டான பல வாய்ப்புகள் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வாய்ப்புகளாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் உங்கள் கையில் பணம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மணிக்காயின் எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா, சாமி பொருட்கள் வைக்கக்கூடிய கடைகளில் கண்டிப்பாக இருக்குங்க. நம்ம வழிபாட்டுக்கு உண்டான பொருட்கள் வாங்குவோம் பார்த்தீங்களா, வீட்டு பூஜை ஜாமானங்கள் வாங்கக்கூடிய கடைகள்லையும் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஆனால் ஒரிஜினலாக பார்த்து வாங்குறது தான் ரொம்பவே நல்லது. அப்போ தான் அதற்குண்டான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதை வாங்கி வச்சுட்டா மட்டும் நிறையா பணம் வந்து சேர்ந்துருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த வழிபாட்டு முறை மட்டும் இல்லை, எந்த ஒரு வழிமுறையாக இருந்தாலுமே நம்மளுடைய உழைப்பும் அதில் கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இறைவனின் அனுகிரகம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். இறைவனின் அருள் முழுமையாக கிடைச்சிட்டாவே போதும், நம் தொட்ட தொழில் அனைத்துமே சிறப்பாக இருக்கும், பணம் அதிக அளவில் சேரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க. இன்னும் தொடர்ந்து இது போன்ற தினம் தினம் வேறு எங்கும் கிடைக்காத அற்புதமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.